ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். ஆழ்வானையும் ஆண்டானையும் பற்றின இத்திஹாசம். சுவாமி திருக்கோட்டியூர் நம்பி திருவடிகளிலே சரமஸ்லோகார்த்தம் கேட்டபோது ஆழ்வானும் ஆண்டானும் தண்டும் பவித்திரமுமாக உடனிருந்து கேட்டதாகவே கீழ் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இவ்விடத்து வரலாறு குரு பரம்பரா பிரபாவத்தோடு சிறிது மாறுபடுதலால் அதில் காண்கிறபடியாகவும் இங்கு எழுதப்படுகிறது. சுவாமி தண்டும் பவித்திரமுமான இவ்விருவருடனே இருந்து நம்பி பக்கலிலே கேட்டது திருமந்திர பொருள் என்று வைத்துக் கொள்வது. பிறகு அவருக்கு சரம ஸ்லோகார்த்தத்தையும் உபதேசித்தருள திருவுள்ளங்கொண்ட நம்பிகள், எம்பெருமானாரே, உமக்கு இன்னமும் ஒரு சரம ரகசியார்த்த விசேஷம் சொல்லுவதாக எண்ணியிருக்கிறோம். இப்போது கோயிலுக்குச் சென்று பின்பு ஏகாந்தமாக நீர் ஒருவருமே வாரும் என்று அருளிச் செய்ய, அப்படியே சுவாமி அப்போது கோயிலேற எழுந்தருளி மீண்டும் ஒரு கால் தனித்து நம்பிகளின் ஸ்ரீபாதத்திலே சென்று தண்டனிட்டு நிற்க, நம்பி இவர் கையை பிடித்து கொண்டு போய் ஏகாந்தமாக மேல்தளத்திலே ஏறி படிக்கதவை மூடி எழுந்தருளியிருந்து ஒருவருக்கும் சொல்லாதபடி பரம ரகசியமான சரமஸ்லோக பொருளை அருளிச் செய்து, இதை அனாதிகாரிகளுக்கு இடாதபடி பேணிக்கொண்டு போரும் என்று நியமித்தருள, எம்பெருமானார், அடியேன் அப்படிப்பட்டவர்களுக்கு சொல்லேன், கூரத்தாழ்வான் ஒருவருக்கு சொல்லாதிருக்க ஒண்ணாதே என்ன, ஆகில் ஒரு சம்வத்சரம் சுசுருஷை கொண்டு சொல்லும் என்று நியமித்தருள சுவாமியும் விடை பெற்று கோயிலேற எழுந்தருளினார். அப்போது ஆழ்வான் அவர் திருவடிகளிலே தண்டனிட்டு நிற்க, உடையவரும், வாராய் ஆழ்வான், சரமஸ்லோக பரம ரகசியார்த்தத்தை நம்பிகள் எனக்கு உபதேசித்தருளி இவ்வர்த்த விசேஷத்தை ஒருவருக்கும் செவிப்படாதபடி பேணிக் கொண்டிருக்குமாறு நியமித்தருளின போது ஆழ்வான் ஒருவருக்கு மாத்திரம் அடியேன் இதனை வெளியிடாதிருக்க முடியாதே என்று நான் விண்ணப்பம் செய்ய, ஆழ்வானுக்கு இவ்வர்த்தம் கேட்க அதிகாரம் உண்டேயாகிலும் பல்வகையாலும் அவருடைய அத்தியவசாயத்தை பரீட்சித்தறிந்து ஒரு சம்வத்சரம் சுசுருஷை கொண்டு சொல்லும் என்று நியமித்தருளினார் என்று ஆழ்வானை நோக்கி அருளிச் செய்ய, அது கேட்ட ஆழ்வானும் மின்னின் நிலையில மண்ணுயிர் ஆக்கைகள் என்ற பாசுரத்தை திருவுள்ளம் பற்றி ஒரு சம்வத்சரம் இவ்வுடலுக்கு நிலையுண்டோ இல்லையோவென்று வியாகுலப்பட்டு ஆலோசித்து இவ்வர்த்த விசேஷத்தை பெற்றால் அல்லது தரித்திருக்க முடியாத தன்மையாலே ஆச்சாரியனது திருமாளிகை வாசலிலே ஒரு மாசம் பட்டினி கிடக்கை சம்வத்சர சுசுருஷையோடு ஒக்கும் என்று சாஸ்திரம் உண்டு என்று அறிந்து அங்கனமே மாசோபவாசம் கிடந்து அவ்வர்த்த விசேஷத்தை பெற்றார். பிறகு முதலியாண்டானும் வந்து தொழுது பிரார்த்திக்க, நான் ஆழ்வான் ஒருவருக்கே சொல்ல நியமனம் பெற்று வந்தேன், நீர் நம்பி பக்கலிலே சென்று கேளும் என்று விடை கொடுத்தருள, அவரும் திருக்கோட்டியூரேற சென்று ஆறு மாசம் காத்திருந்தும் அருள் பெறாமலிருந்தும் ஒரு நாள் கணக்க பிரார்த்திக்கையில் முக்குறும்பும் போனால் எம்பெருமானார் தாமே பிரசாதிப்பர், போய் கேளும் என்று விடை தந்து அனுப்பிவிட, ஆண்டானும் கனத்த ஆர்த்தியோடே உடையவர் திருவடிகளிலே வந்துவிழ மிகவும் உகப்போடே ஆண்டானுக்கும் அதை உபதேசித்து அருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.